ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. முடிஞ்சளவு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துவதற்காக தமிழக அரசு சார்பாக ஒரு 5 முக்கியமான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துவது அப்படிங்கிறது அவசியமானது தான். இப்போ உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னா ஊராட்சியிலிருந்து ஒரு பேரூராட்சியாகவோ அல்லது பேரூராட்சியிலிருந்து ஒரு நகராட்சியாகவோ அல்லது நகராட்சியில் இருக்கக்கூடியதை மாநகராட்சியாகவோ தரம் வந்து உயர்த்துவாங்க. இந்த தரம் எப்போ உயர்த்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களினுடைய வாழ்வாதாரம் அதே மாதிரி பொருளாதாரம் ரெண்டுமே உயரும் போதுதான் மக்கள்கிட்ட கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் இந்த உள்ளாட்சி அமைப்புகளை தரம் வந்து உயர்த்துவாங்க, கன்வர்ஷன் வந்து பண்ணுவாங்க. பட் இது வந்து பழைய ரூல்ஸ். மக்கள்கிட்ட கருத்து கேட்டு அந்த கருத்தினுடைய அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துவது அப்படிங்கிறது பழைய விதிமுறை. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஏற்கனவே 21 மாநகராட்சி இருந்தது. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா 4 மாநகராட்சி வந்து கூடுதலாக ஆட் பண்ணாங்க. ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது ஒரு சிக்கல் வந்தது. ஒரு மாநகராட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாநகராட்சியில் குறைந்தபட்சம் 3 லட்சம் மக்கள் தொகை இருக்கணும். அதே மாதிரி அந்த மாநகராட்சியில் ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 30 கோடி ரூபாய் இருக்கணும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் வந்து அங்கே மேட்ச் ஆகலை. ஸோ அதனால ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, அந்த மாநகராட்சியை மாற்ற போறோம் அப்படின்னா அங்கே 2 லட்சம் மக்கள் தொகை இருந்தா போதும், அதே மாதிரி ஆண்டு வருமானம் 20 கோடி ரூபாய் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் சட்ட திருத்தம் கொண்டு வந்தும் ஒரு சில ஏரியாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மேட்ச் ஆகலை. அதனால மாநகராட்சியா மாற்ற முடியாம போகுது. அதனால அந்த சட்ட திருத்தத்துல கூடுதலாக ஒரு லைன் வந்து ஆட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, எந்த உள்ளாட்சி அமைப்பிலையும் தேவைப்படும் நேரத்தில் வந்து தரம் உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கூடுதலா அந்த சட்ட திருத்தத்துல ஒரு லைன் வந்து ஆட் பண்றாங்க. அப்படின்னா மக்கள்கிட்ட கருத்து கேட்கறது அப்படிங்கிறது அந்த இடத்துல வராது. ஸோ தேவைப்படும் நேரத்துல அந்த உள்ளாட்சியினுடைய அமைப்பை தரம் உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதன் அடிப்படையில இப்ப தமிழக அரசு சார்பாக ஒரு 5 அரசாணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதாவது இப்ப பேரூராட்சியா இருக்கு அப்படின்னா அந்த பேரூராட்சியினுடைய எல்லை விரிவாக்கம் பண்றதா இருக்கட்டும், நகராட்சியினுடைய எல்லை விரிவாக்கம், அதே மாதிரி மாநகராட்சியினுடைய எல்லை விரிவாக்கம். இப்போ ஒரு சில கிராம ஊராட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சியா வந்து மாற்ற போறாங்க. ஸோ அப்போ நீங்க கட்டாயம் அதை தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து ஒரு சில கிராம ஊராட்சியில இருக்கீங்க அப்படின்னா அது வந்து பேரூராட்சியா மாறப்போதா அப்படிங்கிறது வந்து நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஸோ முதலாவது அரசாணை, அரசாணை நிலை எண் 204, வெளியிட்ட நாள் பாருங்க 31/2024. ஸோ இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் இந்த திருப்பூர், தூத்துக்குடி, நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, திருவள்ளூர், புதுக்கோட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை மற்றும் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராம ஊராட்சிகளை வந்து 25 பேரூராட்சிகளாக தரம் வந்து உயர்த்த போறாங்க. அதுக்கான உத்தேச முடிவெடுத்து ஆணைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அப்போ எந்தெந்த கிராம ஊராட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிருந்தீங்கன்னா இங்கே ஒரு டேபிள் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் மாவட்டம் இருக்கும், அதில் எந்த ஊராட்சி ஒன்றியம், எந்த ஊராட்சி வந்து பேரூராட்சியாக மாறப்போகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்பட வேண்டிய ஊராட்சியின் பெயர். ஸோ இந்த ஊர்ல மக்கள் தொகை எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறத அடுத்து இருக்கும். அதே மாதிரி தரம் உயர்த்துவதற்கான முக்கியத்துவம் என்ன, காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ 14 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளை வந்து 25 பேரூராட்சிகளாக மாற்ற போகிறாங்க. அதனுடைய அரசாணை இது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள். இதில் 12 மாவட்டம் சொல்லியிருக்காங்க. அதாவது திருப்பூர், நாமக்கல், ஈரோடு, தஞ்சாவூர், கரூர், திருவள்ளூர், புதுக்கோட்டை, கடலூர், தருமபுரி, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய 12 மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளை 25 பேரூராட்சிகளுடன் இணைத்து எல்லைகளை விரிவாக்கம் செய்வது தொடர்பாக இந்த அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அப்போ அங்க வந்து டீட்டெயில்ஸ், ஒவ்வொரு நகராட்சியினுடைய டீட்டெயில்ஸ்லாம் எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். சரி, ஊராட்சியினுடைய பெயர், ஊராட்சி ஒன்றியம், மாவட்டம், இணைக்கப்பட உள்ள பேரூராட்சியின் பெயர், எந்த பேரூராட்சியில வந்து இதை இணைக்க போறாங்க அப்படிங்கிறதுக்கான பேரூராட்சியினுடைய பெயர் கொடுத்துருப்பாங்க. எல்லை விரிவாக்கம் செய்வதற்கான அவசியம் மற்றும் காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஊர் வந்து உங்க ஊர்ல வருதா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததா அரசாணை நிலை எண் 201, 16 மாநகராட்சிகள் நகரமயமாதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் இந்த கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், ஒசூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், ஆவடி மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி, கும்பகோணம், தஞ்சாவூர், தூத்துக்குடி மற்றும் சிவகாசி ஆகிய மாநகராட்சியின் எல்லைகளை விரிவாக்கம் செய்தல். அப்போ விரிவாக்கம் செய்யறாங்க. அப்போ எந்தெந்த ஊர்லாம் வந்து இந்த மாநகராட்சிக்குள்ள வருது அப்படிங்கிறது வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. கரூர் மாநகராட்சி, ஒசூர் மாநகராட்சி கீழே இதெல்லாம் வருது அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த அரசாணையை வந்து பொறுமையாக படிச்சு பாருங்க. இந்த அரசாணையை எங்கே போய் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, நம்ம சேனல் டெலிகிராம் சேனலுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த டெலிகிராம் சேனல் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த அரசாணையெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 41 நகராட்சிகள் நகரமயமாதல் அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எந்தெந்த நகராட்சி 41 நகராட்சி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நகரமயமாக்கப்படுது. அதே மாதிரி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக சங்ககிரி, கோத்தகிரி, அவிநாசி, பெருந்துறை, கவுந்தப்பாடி, போரூர், செங்கம், கன்னியாகுமரி, அரூர், சூலூர், மோகனூர் மற்றும் நாரவரிக்குப்பம் மற்றும் வேப்பம்பட்டு 13 புதிய நகராட்சி மன்றங்களை, முனிசிபல் கவுன்சில் 13 புதிய நகராட்சி மன்றங்களை அமைத்து உருவாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. நகராட்சி மன்றம் வந்து வைக்க போறாங்க. ஸோ இந்த தகவல் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, எல்லாருமே இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சளவுக்கு நிறைய பேருக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.